மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். தற்குறி அப்படிங்கிற வார்த்தைய பயன்படுத்தாமல் இருக்க முடியல. இவங்களை அந்த வார்த்தையை சொல்லி திட்டணும் அப்படின்னா அதுக்காக அவங்க வந்து புரட்சியும் பண்ணிட்டு இருக்காங்க. இதை எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, தேர்தல் ஆணையம் இரண்டு முக்கியமான ஆவணங்களை வெளியிட்டு இருக்காங்க. இந்த ஆவணங்கள்ல இருக்கக்கூடிய அந்த கான்ட்ரோவர்சியான தகவல்கள் இப்ப பரபரப்பா பேசப்பட்டு வருது. அந்த தகவல் மூலமா பாஜக பீகார்ல எப்படி ஜெயிச்சாங்க அப்படிங்கிற உண்மை இப்போ வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த பரபரப்பான சமயத்துல தவெக சார்பில இருந்து ஒரு காமெடி ஆர்ப்பாட்டமும் நடத்திருக்காங்க. அந்த ஆர்ப்பாட்டத்து மூலமா ஒரு சில கூத்துகளையுமே அரங்கேற்றிருக்காங்க. இந்த கூத்துகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு மதிமுகம் டிகோட்ல விரிவா பார்க்க போறோம். அதை பார்த்ததுக்கு அப்புறமா இவங்களை எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணுங்க.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு தேர்தல் தான் இப்போ பீகார்ல நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பீகார்ல பொதுவா நிதிஷ்குமார் அவருக்கு வந்து மெஜாரிட்டியான ஆதரவு இருக்கும். அவரு கூட ஆர்ஜேடியாக இருந்தாலும் சரி, பாஜகவாக இருந்தாலும் சரி, கடந்த காலங்கள்ல கூட்டணி வச்சுட்டு இருந்தாங்க. இந்த முறை அந்த நிதிஷ்குமாரியை ஓரம் கட்டக்கூடிய அளவுக்கு பாஜக பெரும்பான்மையான இடங்கள்ல மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். 243 தொகுதிகள்ல 202 தொகுதிகளை பாஜக இப்போ பெரும்பான்மையா வெற்றி பெற்றிருக்கு. இந்த வெற்றிக்கு பின்னாடி பல சந்தேகங்கள் இருக்கு. இதுக்கு பின்னாடி வந்து பல குற்றச்சாட்டுகளும் இருந்தாலுமே மூன்று விஷயங்கள் முக்கியமா சொல்லப்படுது. ஒண்ணு இவிஎம் மேனிபுலேஷன், இரண்டாவது பாஜக கழுத்துல இறங்கி வேலை செஞ்சது. நிஜமாவே பாஜக கழுத்துல இறங்கி வேலை செஞ்சிருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா கடந்த 5 ஆண்டுகள்ல ஜாதிவாதியாகவும் சரி மதவாதியாகவும் சரி அங்க இருக்கக்கூடிய மக்களை பிரிச்சு அது அந்த ஓட்டுகளை அவங்களுக்கு சார்பா ஆக்கிக்கிறதுல பாஜக உண்மையாவே அந்த வேலையை கச்சிதமாக செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மூணாவது விஷயம் எஸ்ஐஆர். எஸ்ஐஆர் மூலமா வாக்குகளை நீக்கிறது, வாக்குகளை சேர்க்கிறது. வாக்குகளை நீக்கிறது பற்றி இதுக்கு முன்னாடி நிறைய குற்றச்சாட்டுகள் எழுந்திருந்து அதற்கான அந்த எவிடன்ஸையுமே ராகுல் காந்தி அவர்கள் ஒரு மீட்டிங் போட்டு செய்தியாளர்கள் சந்திப்புல வெளிப்படையாக சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 65 லட்சம் வாக்குகள் பீகார்ல இருந்து நீக்கப்பட்டிருந்தது, வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருந்தது. ஆனா இப்போ வாக்குகளை சேர்ப்பது, அதாவது போலி வாக்குகளை சேர்ப்பது, அதுக்கான முக்கியமான எவிடன்ஸை தேர்தல் ஆணையமே வெளியிட்டிருக்காங்க. அது என்ன எவிடன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, செப்டம்பர் 30, 2025, அதாவது பீகார் தேர்தலுக்கு முன்னாடி தேர்தல் ஆணையம் ஒரு ஆவணத்தை வெளியிடுறாங்க. அந்த ஆவணத்துல என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பீகார்ல இருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்த வாக்காளர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த வாக்காளர்களோட எண்ணிக்கை 7,42,00,000 அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் வெளியிடுறாங்க. ஆனா இப்போ பீகாரோட தேர்தல் முடிஞ்சிருக்கு. தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த வாக்கு எண்ணிக்கை குறித்த ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க.
அந்த அறிக்கையில ஒட்டுமொத்த வாக்குகளோட எண்ணிக்கை எவ்வளவு வருது அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி 7,42,00,000 வாக்காளர்கள் தான் ஒட்டுமொத்தமா பீகார்லயே இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த வாக்குகளோட எண்ணிக்கையை நம்ம பார்க்கும்போது 7,45,00,000 இருக்கு. எப்படி 42 லட்சம் இருக்கக்கூடிய இடத்துல 45 லட்சம் வாக்குகள் பதிவாகி இருக்கு அப்படிங்கிற கேள்வி வரும். அந்த கேள்வி மூலமா பாஜக பீகார்ல எப்படி ஜெயிச்சாங்க அப்படிங்கிற உண்மையுமே இப்போ வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம இது குறித்த மேலும் ஆதாரங்கள் நிறைய இருக்கு. அந்த ஆதாரங்களை இன்னும் 2 வாரத்துக்குள்ள வெளியிடுவேன் அப்படின்னு காங்கிரசும் சரி ராகுல் காந்தியும் சரி அறிவிச்சிருக்காங்க. அந்த 2 வாரங்கள் நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதுக்கு முன்னாடியே ஒரு சில ஆவணங்கள் எல்லாமே நம்மளால பார்க்க முடியுது. அதை தேர்தல் ஆணையமே வெளியிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே இன்னும் கூடுதல் ஆவணங்களை ராகுல் காந்தி அவர்கள் வெளியிடுற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பரபரப்பான சூழ்நிலையில தமிழ்நாட்டுல இதே SIR மூலமா தமிழர்களோட வாக்குகளை திருடுறதுக்கான சதி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது இப்போ வந்து தெரிய வந்திருக்கு. இதை எதிர்த்து எல்லா கட்சிகளுமே போராடிட்டு இருக்காங்க. குறிப்பா அதிமுக, பாமகவை தவிர்த்து மற்ற கட்சிகள் எல்லாமே போராடிட்டு இருக்காங்க. இதுக்காக அனைத்து கட்சி கூட்டமும் நடத்தப்பட்டுச்சு. இது வந்து சட்ட ரீதியாகவும் சரி மக்கள் மன்றத்திலையும் சரி இதுக்கான போராட்டம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா அந்த பிஎல்ஓக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களே வந்துட்டு நாங்க வந்து இந்த வேலையில இனிமே ஈடுபட மாட்டோம், ஏன்னா அவங்களுக்கே அதை பத்தி சரியா தெரியல, மக்களுக்கும் அதை பத்தி சரியா தெரியாம நிறைய கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாம பிஎல்ஓஸை திணறிட்டு இருக்காங்க. அந்த நிலைமையில தான் 90% SIR அதுக்கு தேவையான அந்த இனுமரேஷன் ஃபார்ம் இருக்கு இல்லையா, அதை நாங்க கொடுத்து முடிச்சிட்டோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. இந்த 90% இனுமரேஷன் ஃபார்ம் கொடுத்து முடிக்கிற வரைக்குமே அமைதியா இருந்துட்டு ஒரு 15 நாள் கழிச்சு தவெக சார்பில் இருந்து இந்த SIR எதிர்த்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிற பேர்ல ஒரு காமெடி ஆர்ப்பாட்டத்தை அரங்கேற்றிருக்காங்க தமிழகம் முழுவதுமே. சரி, நீங்க ஏதோ ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றீங்க, இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பொதுவா நமக்கு வந்து ஒரு கட்சி சார்பில் இருந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது அப்படின்னா கட்சியோட தலைவர் தலைமை தாங்குவாரு, அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். சரி, இப்போ உங்க கட்சியில இருந்து முதல் முறையா ஒரு தமிழகம் முழுவதுமே ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்தியிருக்கீங்க, இது வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். சரி, இந்த விஷயத்துல வந்துட்டு உங்க தலைவர் எங்க அப்படின்னு கேட்டா அதான் நேத்து வீடியோ போட்டாருல்ல. சரி, நேத்து வீடியோ போட்டாரு, அதுல பரபரப்பா பேசியிருந்தாரு, நிறைய குற்றச்சாட்டுகள் முன் வச்சிருந்தாரு. அவருக்கு இருக்கக்கூடிய அந்த கோபத்தை பார்க்கும்போது களத்துல இறங்கி பயங்கரமா போராட போறாரு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட உங்க தலைவர் எங்கப்பா போராடினாரு அப்படின்னு கேட்டா அதான் நேத்து வீடியோ போட்டாங்கல்ல, நேத்து வீடியோ போட்டாங்க, இன்னைக்கு எங்க களத்துல இருக்காங்கன்னு கேட்டா அதுக்கு வந்து பதில் கிடையாது. நேத்து வீடியோ போட்டாங்க, வீடியோல பேசினாங்க, SIR பத்தி பேசிட்டாங்க, பெருசா போராட்டம் நடத்திட்டாங்க, இதுதான் அவங்களோட பதிலா இருக்கு. சரி, அந்த வீடியோல வந்து ஏதாவது பேசியிருக்காங்களா, ஏதாவது வந்து அறிவு சார்ந்து ஏதாவது பேசியிருக்காங்களா, உணர்ச்சி பூர்வமா ஏதாவது எதிர்த்திருக்காங்களா, இதுக்கு யாரு காரணம், தேர்தல் ஆணையம் அதை எடுத்துட்டு வந்திருக்காங்க, இதுக்கு பின்புலத்துல பாஜக இருக்கு, அப்ப இவங்களை பத்தி எல்லாருமே வந்து எதிர்த்து பேசியிருக்காரா, பேசியிருந்தாருன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். சோ அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மறுபடியும் அதே சதி கோட்பாடு, ஜென்சி வாக்காளர்கள்னு சொல்லிட்டு பேசுறாங்க. ஜென்சி வாக்காளர்கள் நீங்க வந்து உங்களோட வாக்குகளை நீக்க பாக்குறாங்க, நம்மளோட வாக்குகளை பறிக்க சதி திட்டம் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா இந்த ஜென்சி வாக்காளர்கள்ல எத்தனை பேருக்கு வாக்குரிமை இருக்கு அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜென்சி வாக்காளர் அப்படிங்கிறது புதிய வாக்காளர்கள், இளம் வாக்காளர்கள். இந்த புதிய வாக்காளர்களுக்கு இனோமினேஷன் ஃபார்மே கொடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு ஃபார்ம் 6 தான் கொடுப்பாங்க. அது இன்னும் நடைமுறைக்கு வரல. இந்த இனோமினேஷன் ஃபார்ம் எல்லாம் கொடுத்துட்டு அந்த லிஸ்ட் எல்லாம் வந்ததுக்கு அப்புறமா தான் ஃபார்ம் 6 கொடுத்து அதை ஃபில் பண்ண வைப்பாங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாம தவெக தலைவர் விஜய் அவர்கள் இவரை வந்து தற்குறி தலைவன் அப்படின்னு சொல்றதுக்கு ஏத்த மாதிரியே இந்த வீடியோல வந்து பேசியிருக்காங்க. ஜென்சி வாக்காளர்களோட வாக்குகளை பறிக்க பாக்குறாங்க, அந்த இனோமினேஷன் ஃபார்மை நீங்க வந்து கரெக்டா ஃபில் பண்ணணும், இதுக்காக நாங்க வந்து பிஎல்ஏஸ்க்கு எல்லாத்தையுமே வந்துட்டு நியமனம் செஞ்சிருக்கோம், அவங்க உங்களுக்கு உதவி புரிவாங்க. ஐயோ அப்பா, அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வாக்குகளே இல்ல, வாக்குகள் இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து ஃபார்ம் 6 இன்னும் கொடுக்கவே ஆரம்பிக்கல. அப்படி இருக்கும்போது அந்த வாக்காளர்களை இனோமினேஷன் ஃபார்மை ஃபில் பண்ண சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அந்த வீடியோவை தான் போராட்டத்துக்கான ஒரு அடித்தளமா அவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. சரி, ஃபார்ம் விஷயத்துல வந்துட்டு அவங்க கோட்டையை விட்டுட்டாங்க, இதுல வந்து தப்பு தப்பா பேசிட்டு இருக்காருங்க. ஆனா வந்து இதுக்கு காரணமானவங்களை வந்து அவர் வந்து கடுமையா எதிர்த்தாரு அப்படிங்கிற ஒரு ஆறுதலாவது இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி செஞ்ச அதே தான் இப்பவுமே சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? நான் வந்துட்டு இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், நமக்கும் இன்னொருத்தவங்களுக்கும் தான் போட்டி, அவங்கதான் உங்களோட வாக்குகள்லாம் திருடுறாங்க, அவங்கதான் வந்து உங்களை வந்து சதி பண்றாங்க, நீங்க ஓட்டு போடக்கூடாதுன்னு அவங்கதான் நம்மள எல்லாத்தையுமே தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்படியுமே பேசியிருக்காரு. வாக்கு திருட்டு நடந்திருக்கு அப்படின்னு சொன்ன நாள்ல இருந்தே இதை எதிர்த்துட்டு இருக்கிறது திமுகவும் அதோடைய கூட்டணி கட்சிகளும் தான். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து வாக்குகளை திருட பாக்குறாங்க. அதுவும் குறிப்பா ஒரு வார்த்தையை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அவரு சொன்னதை நம்பி அந்த போராட்ட காலத்துல வந்து ஒரு அம்மா சொல்றாங்க, தவெகவுக்கு பயந்து திமுக எஸ்ஐஆர் எடுத்துட்டு வந்ததா சொல்றாங்க. ஆக்சுவலா எஸ்ஐஆர் யார் எடுத்துட்டு வந்தாங்க, எஸ்ஐஆர்னா என்ன, அதனோட ஃபுல் ஃபார்ம்னா என்ன அப்படிங்கிறது கூட தெரியாத தற்குறிகள் தான் நேற்று இந்த ஆர்ப்பாட்டத்தையுமே நடத்திருக்காங்க. இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தவங்க கிட்டயே கேக்குறாங்க செய்தியாளர்கள், எஸ்ஐஆர்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க, விஜய் வரேன்னு சொன்னாரு, விஜயை பாக்குறதுக்காக நாங்க வந்திருக்கோம், இதுல என்ன தப்பு இருக்கு, எங்களுக்கு வந்து தளபதி தான் வரணும், தளபதிக்கு தான் ஓட்டு போடுவோம். இதை வந்துட்டு அந்த நம்ம வந்து 5ஆம் கிளாஸ்ல எல்லாம் மனப்பாட பாட்டு படிப்போம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க மனசுல வந்து பூத்தி வச்சிருக்காங்க. நைட்டு தூங்கி எழுந்து கேட்டாலுமே நீங்க இதை தான் சொல்லணும். ஏன் சொல்லணும்? திமுக சதி பண்ணுது, திமுக தான் எஸ்ஐஆர் கொண்டு வந்தது, தளபதிக்கு தான் நாங்க ஓட்டு போடுவோம். இதை வந்து நீங்க மனப்பாடமா பண்ணி வச்சுட்டு யாரு எப்போ எங்க கேட்டாலும் இதை தான் சொல்லணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு ஒரு அஜெண்டாவா கொடுத்திருப்பாங்க போல. சோ விஜய் வந்து வராரு அப்படிங்கிறத சொல்லி, விஜய பார்க்க போறோம் அப்படிங்கிறத சொல்லிதான் இந்த கூட்டத்தையுமே கூட்டியிருக்காங்க. இது வந்து தவெக எஸ்ஐஆருக்கு எதிராக எடுத்த அந்த ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொல்றதை தவிர்த்து, இதுக்கு முன்னாடி கரூர்ல வந்து எப்படி விஜய பார்த்து அவர்கிட்ட போட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவ்வளவு பெரிய கூட்டத்தை திரட்டி அவ்வளவு 41 பேர் உயிரை வாங்கின அதே ஒரு அந்த ஐடியாலஜி, அந்த ஃபார்முலாவை தான் இப்போ இந்த ஆர்ப்பாட்டத்திலுமே இவங்க வந்து பயன்படுத்திருக்காங்க அப்படிங்கிறது அந்த பேட்டி மூலமாவே நமக்கு வந்து தெள்ள தெளிவா தெரிய வருது. ஆனா என்னதான் கருத்து மாறுபாடுகள் இருந்தாலும் விஜயோட தைரியத்தை வந்து நம்ம கண்டிப்பா பாராட்டியே ஆகணும். ஏன் அப்படின்னா தலைமையே இல்லாம தமிழகம் முழுவதும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்காரு. அது போதாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு முந்தின நாள் சம்பந்தமே இல்லாம ஒரு வீடியோவை வெளியிட்டு மறுபடியும் இவ்வளவு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமும் அந்த சதி கோட்பாடை தூக்கிட்டு வந்திருக்காரு. அதுக்கும் முன்னாடி ஒரு மிகப்பெரிய தைரியமான ஒரு செயலை வந்து செஞ்சிருக்காரு. என்ன அப்படின்னா தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. இதை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருந்திருக்கலாம். கடந்த சில நாட்கள் முன்னாடி தேர்தல் ஆணையமே நீங்க எல்லாம் ஒரு ஹாலே இல்ல, அதாவது தாவேக்கால ஒரு ஹாலே இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு காரி துப்பிருந்தாங்க. அப்படி துப்புனதுக்கு அப்புறமாவே எங்களையே நீங்க வந்து அழைக்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த சீமான் வந்து ஒரு படத்துல வந்து பத்திரிகையை கிழிச்சு போடுவார் இல்லையா, அதே மாதிரி இவருமே வந்துட்டு ஒரு கடிதத்தை எழுதி கொடுத்திருக்காங்க. அது தேர்தல் ஆணையமே கிழிச்சு போட்டிருக்கோம், அது வேற கதை. ஆக்சுவலா அது அவங்களுக்கு போய் சேர்ந்திருக்குமா அப்படிங்கிறதே வேற கதை. என்ன அப்படின்னா தலைமைச் செயலகத்துல இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிக்கு கோயம்பேடு அட்ரஸுக்கு கடிதம் எழுதினவங்க தான் இவங்க. இவங்களதான் நம்ம வந்து தற்குறி அப்படின்னு சொல்றதுல எந்த தப்புமே கிடையாது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு மட்டும்தான் அனைத்து கட்சி கூட்டம் நடத்துவாங்க. இந்த ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாத ஒரு தலைவர் தான் தவெகவோட தலைவர். இந்த ஒரு அடிப்படை அறிவு இல்லாதவர் தான் தவெகவுக்கு அட்வைஸ் கொடுக்கக்கூடிய அந்த துணை பொதுச் செயலாளராக இருந்தாலும் சரி, தேர்தல் வியூக பொதுச் செயலாளராக இருந்தாலும் சரி, எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க. ஏன்னா தலைவன் ஒழுங்கா இருந்தா தானே அதுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒழுங்கா இருப்பாங்க. அவரே ஒரு தற்குறியா இருக்கும்போது அவங்க கூட இருக்கவங்க எப்படி இருப்பாங்க? நம்ம அவங்கள குறை சொல்றதுல என்ன பிரயோஜனம் இருக்க போகுது? இதுல இன்னொரு விஷயத்தையுமே அந்த கடிதத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா இந்திய அரசியல் சட்டத்தின் 324வது கட்டளையின் கீழ் உள்ள உங்கள் மேற்பார்வை அதிகாரத்தின் அடிப்படையில் தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையத்திற்கும் தலைமை தேர்தல் அதிகாரிக்கும் தேவையான தகுந்த உத்தரவுகளை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்திய தேர்தல் ஆணையம் வந்துட்டு மாநில தேர்தல் ஆணையத்துக்கு வந்து உத்தரவு கொடுக்கணுமா? அதாவது நீங்க தவெகவை வந்து கூப்பிடுங்கப்பா, ஏன்பா அவங்கள வந்து எப்ப பார்த்தாலும் கூப்பிடவே மாட்டேங்க, அவங்கள மட்டும் ஏன் ஒதுக்கி வச்சுட்டே இருக்காங்க, எல்லா கட்சி கூட்டத்திலயும் அவங்களையும் கூப்பிடுங்க, ஏன்னா அவங்க வந்து பதிவு செய்யப்பட்ட கட்சி இல்லையா, சோ நீங்க அவங்களையும் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திய தேர்தல் ஆணையம் மாநில தேர்தல் ஆணையத்துக்கும் தலைமை தேர்தல் அதிகாரிக்கும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கடிதம் எழுதியிருக்காங்க. சரி, இப்போ அவங்க சொல்றது மாதிரியே ஆர்டிகல் 324க்கு கீழே இந்திய தேர்தல் ஆணையம் வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி தான். ஆனா ஆர்டிகல் 243K மற்றும் ஆர்டிகல் 243ZA இதுக்கு கீழே மாநில தேர்தல் ஆணையம் ஒரு சுதந்திரமான ஆணையம், சரியா? இவங்க கிட்ட வந்துட்டு அதிகாரம் கொடுக்கறதுக்கு இந்திய தேர்தல் ஆணையத்துக்கே வந்து உரிமை கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த சட்டங்களோட அடிப்படையில மாநில தேர்தல் ஆணையம் யாரை கூப்பிடணும் யாரை கூப்பிடக்கூடாது அப்படிங்கிறது அவங்களோட உரிமை. இதுல தேர்தல் ஆணையம், அதாவது இந்திய தேர்தல் ஆணையம் தலையிடுறதுக்கு எந்த ஒரு உரிமையுமே கிடையாது. இது கூட தெரியாத அந்த தற்குறி தலைவன் தான் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு வந்து கடிதம் எழுதியிருக்காங்க. அதுல வந்துட்டு நம்ம மாநில தேர்தல் அதிகாரிய மாநில தேர்தல் ஆணையர் அப்படின்னு தப்பா எழுதுறதாக இருந்தாலும் சரி, தலைமைச் செயலகத்துக்கு அனுப்புறதுக்கு பதிலா கோயம்பேடுக்கு அனுப்புறதாக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்தத்துல இந்த கடிதம் வந்து மைனஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதேதான் இந்த கடிதம். சோ இதே மாதிரி இன்னும் பல தற்கொலை விஷயங்களை தவெகவினர் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இதை பேசணும் அப்படின்னா இந்த வீடியோ நீண்டுகிட்டே போகும். சோ அடுத்த வீடியோல இதே மாதிரியான பதிவுகள்ல மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்க.